ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நேத்தி வந்து cooker வாங்கியிருந்தோம். எவர்சில்வரில் cooker ரெண்டு cooker வந்து பார்த்தீங்கன்னா 4200 ரூவா தமிழ்நாடு ஸ்டோரில் வந்து வாங்கினோம் பாருங்கள். ரொம்ப வந்து நல்லாயிருக்கு. ஆன்லைனில் வந்து பண்ணியிருந்தோம், ஆனால் வந்து கேன்சல் பண்ணதுனால வேறு வழி இல்லை, சரி கடையிலே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி வந்து வாங்கியிருந்தோம். பெரிய cooker ஒன்று, சின்ன cooker ஒன்று. இப்போ cooker வந்து நம்ம சாப்பாடு பண்ணிவிட்டு அந்த மூடியை எடுத்துட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. அந்த மூடியை வச்சு நம்ம வந்து மூடிடலாம். அதுக்கு வந்து தனியாக வந்து மூடி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெருசு ஒன்று, சிறுசு ரெண்டு வாங்கியிருக்கோம். ரெண்டுமே வெவ்வேறு மாடல். இங்கே எல்லாமே வந்து கூட வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. விசிலும் கொடுத்துருக்காங்க ரெண்டுக்குமே. அந்த விசிலு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க கூட. ஒரே ஒரு cooker க்கு மட்டும் மூடி கொடுத்துருக்காங்க. தனியாக வந்து கண்ணாடி மூடி கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பாடு பண்ணிட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். கண்ணாடி மூடி பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். ஏற்கனவே இந்த மாதிரி மூடி வந்து இருக்குது, ஆனால் cooker க்கு இல்லை. ஆனால் நம்ம வந்து சில்வர் உள்ளே வந்து தட்டு ரெண்டு cooker க்குமே தட்டு இருக்குது. ஏன்னா உள்ளே வந்து பாத்திரம் வச்சு பண்ணுறதுனா தட்டு இருக்கும், தட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள் தட்டு. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் இது குர்த்தி வாங்கினேன், அதனுடைய வீடியோ பாருங்கள்.